Russia and Ukraine போருக்கான America வந்து உக்ரைனுக்கு கை கொடுத்ததா, இல்ல ரஷ்யா வந்து உக்ரைன் பகுதிகளில் எவ்வளவு பகுதிகள் ஆக்கிரமிச்சிருக்காங்க, இதுவரையும் எத்தனை பகுதிகளில் தாக்க திட்டமிட்டு உள்ளார்கள் என்பதை விரிவாக பார்க்கலாம். ரஷ்யா வந்து உக்ரைன் மீதான போர்ல வந்து உக்ரைன் பகுதிகளில் 20% பகுதியை ஆல்ரெடி கைப்பற்றிட்டாங்க அப்படிங்கிற தகவல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ உக்ரைன் பகுதியில் கியூ முக்கியமான பரப்பளவு கொண்ட மக்கள் தொகை அதிகம் கொண்ட பகுதி, அந்த பகுதியை இப்ப குறி வச்சு தாக்கியிருக்காங்க. 550 ட்ரோன் வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல்ல ஒரு உயிரிழப்பும் 23 பேர் இப்ப படுகாயம் அடைந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. இது வந்து எப்ப நடந்திருக்குன்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து புதினுடன் ஒரு டெலிஃபோன் வாயிலாக ஒரு கான்வர்சேஷன் பண்ணியிருக்காரு. அது நடந்து முடிஞ்ச சில மணி நேரங்கள்லயே இந்த தாக்குதல் நடந்திருக்கு. அப்படின்னா புதின் வந்து இந்த வார நிறுத்துறதுக்கான முடிவுல அவர் கிடையாது அப்படிங்கிறது தான் அந்த வாரோட அறிகுறி காட்டுது. ஜெலன்ஸ்கி வந்து இது ஒரு எங்களை அந்த தூங்க விடாத இரவு ஆக்கிவிட்டது இந்த வாரு அப்படிங்கிற ஒரு வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காரு. இந்த வார் வந்து ஜெலன்ஸ்கி பேசினா மட்டும்தான் ஸ்டாப் ஆகுமா? உக்ரைனுக்கு வந்து வேற எந்த நாடும் உதவி பண்ற நிலைமையில இல்லை. ஏன்னா அமெரிக்கா மட்டும் தான் உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க தான் வாருக்கு தேவையான உபகரணங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அதையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்படிங்கும் பொழுது இதுக்கு ஒரே காரணமா பார்க்கப்படுறது வந்து நேட்டோ அமைப்போட இவங்க சேர்றேன்னு சொல்ல பேசி அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினதா அப்படிங்கிறது தான் பெரிய பாதிப்பு. இது மட்டும்தான் இருக்குமா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கப்படுகிறது. ஏன்னா ரஷ்யா அதிபர் வந்து சொல்றதுக்கான ரீசனும் இதுதான். ஏன்னா நிறைய ரீசன் உள்ள இருந்தாலுமே அவர் மெயினா பார்க்கப்படுறது இந்த விஷயத்தான் பார்க்கிறாரு. ரஷ்யா அண்ட் உக்ரைனுக்கான வார் வந்து இன்னும் நீண்டு கொண்டே உள்ளது. ஏன்னா ஒரு வார் வந்து முடியறதுக்கான பேச்சுவார்த்தை வந்து உடன்பாடு எட்டவில்லை. ஜெலன்ஸ்கியும் சரி புத்தினும் சரி, அவங்க ரெண்டு அதிபருமே ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தைகளை வரல. ஏன்னா அமெரிக்கா வந்து இதுக்கு எல்லாமே ஒரே காரணம் என்னன்னா, இப்போ உள்ள அதிபர் அவள ஜெலன்ஸ்கி வந்து நேட்டோ அமைப்போடு சேர்வதற்கான மிக தீவிரமாக இருந்ததாகவும், ரெண்டாவது வந்து அவங்க அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு வந்து அதாவது வாருக்கு தேவையான உபகரணங்களை கொடுக்கறதாகவும், இந்த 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 மாதிரி விஷயங்கள்லாம் புத்தின் அந்த பிரசிடென்ட்டுக்கு வந்து ரஷ்யாவோட பிரசிடென்ட்டுக்கு வந்து சரியா படாத காரணத்தினாலதான் புத்தின் வந்து இந்த வாரம் நீண்டு கொண்டே இருக்கிறார். ரஷ்யா வந்து உக்ரைனோட ஆக்குபைட் பண்ண பகுதிகளில் 20% பகுதி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இந்த 20% பகுதியில் மேக்சிமம் Luhansk, Kherson, Zaporizhzhia, Donetsk இந்த பகுதிகளை ஆக்குபைட் பண்ணதா ரஷ்யா அறிவிச்சிருந்திருக்காங்க. அதன் மூலமா Crimea பகுதியும் அறிவிச்சிருந்திருக்காங்க. இப்போ கியூ பகுதியை ஆக்கிரமிப்பு பண்றதுக்கான ஆரம்ப ஸ்டேஜில் இறங்கியிருக்காங்க. அங்கதான் போர் தொடுத்துருக்காங்க நம்ம சொல்லியிருந்தோம். அது வந்து அதை அந்த பகுதியை கைப்பற்றிட்டாங்கன்னா பெரிய பின்னடைவா அமையும் உக்ரைனுக்கு. ஏன்னா அந்த பகுதி உக்ரைனுடைய அதிக பரப்பளவு, அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதி. கியூ பகுதியை மட்டும் கைப்பற்றிட்டாங்கன்னா பெரிய இழப்பு உக்ரைனுக்கு. இந்த இழப்பை எப்படி ஓவர் கம் பண்ண போறாங்க, இல்லை இதை ஸ்டாப் பண்ணுவாங்களா, இல்லை மேற்கொண்டு நிறைய பகுதிகளை இழக்க நேரிடுமா? அமெரிக்கா வந்து உங்களுக்கு பண்ண சப்போர்ட்டை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு டெலிஃபோன் புதின் கூட பேசினாரு. அது மூலியமா அதுக்கப்புறம் நடந்த வாரம் தான் அந்த வாரு, அந்த தாக்குதல். அப்படின்னு பார்க்கும் பொழுது இது எந்த ஸ்டேஜில் போய் முடியும் அப்படின்னு நிறைய நாடுகள் அச்சுறுத்தல் கொண்டு வச்சிருக்காங்க. இது எங்க போய் முடியும் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்னு சொன்னோம். பொறுத்திருந்து பார்க்கறத விட ஒரு அமெரிக்கா கூட உக்ரைன் வந்து நாட்டோ அமைப்போடு சேர்றதுக்கான ஒரு ஒப்பந்தம் வந்ததுனாலதான் இந்த விஷயம்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இது இப்போ உக்ரைன் ரஷ்யா ரெண்டு நாடுகளுக்கு இடையே வார் அப்படிங்கிறத காட்டிலும் ரெண்டு சைடுமே நிறைய மக்கள் இருக்காங்க, மக்களுடைய பாதிப்பு இந்த விஷயங்கள் காட்டிலும் நாட்டில் அதாவது எப்படி யோசிக்கிறாங்கன்னா, நம்ம மக்கள் இருக்காங்க, நிறைய மக்கள் பாதிப்படைவாங்க, பொருளாதாரம் எல்லாமே பாதிப்படையும் அப்படின்னு காட்டிலும் எப்படி யோசிக்கிறாங்கன்னா ரெண்டு நாடுமே அவங்களுக்கு முக்கியம், சரிங்களா? இப்போ என்ன ஆயிடுச்சு, உக்ரைன்ல நிறைய மக்கள் வந்து வெளி நாட்டுக்கும் வெளி ஊருக்கும் தான் போயிருப்பாங்க. அப்படிங்கும் பொழுது அந்த விஷயம் என்ன ஆயிடுச்சு, ஆல்ரெடி அவங்க ரஷ்யாவில ஒரு பகுதியா இருந்தவங்க தான். ரஷ்யாவில் ஒரு பகுதியா இருந்து வந்துட்டு உக்ரைன் பிரிஞ்சு உங்களை நிறைய விஷயங்களை ரஷ்யாவுக்கு ஆப்போசிட்டா பண்ணதுனாலதான் இந்த விளைவே நடக்குது. அதாவது எப்படின்னா, இப்ப இந்தியா வந்து பிரிஞ்சு போன பாகிஸ்தான் வந்து சைனா கூட கை கோத்துக்கிட்டு இதே மாதிரி விஷயம் பண்ணோம்னா நம்ம என்ன ஒரு முடிவு எடுப்போம் அப்படிங்கிறது தான். இப்போ இதே கம்பேரிசன் சொல்றேன். இதே இப்ப நம்ம இந்தியா என்ன நிலைமை இருக்குமோ அந்த நிலைமையில தான் ரஷ்யா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த போக்கு காட்டுது. இதை முடிவுக்கு கொண்டு வர ஏதாச்சும் நிறைய நாடுகள் ஒண்ணு சேர்ந்து இது வந்து பெரிய பேச்சுவார்த்தை கொண்டு வந்தா முடிக்கப்பட வேண்டும். இல்லைன்னா நிறைய ராணுவ வீரர்கள், நிறைய சில இப்போ அங்க மக்கள் சாகாமலாம் இருக்க மாட்டாங்க, நிறைய மக்கள் இறந்திருப்பாங்க, சரிங்களா? ராணுவ வீரர்கள் நிறைய இறந்திருப்பாங்க. இதெல்லாம் ஒரு சுமூகமாக பேச்சுவார்த்தை கொண்டு வந்தா அந்த ரெண்டு நாடுகளுக்குமே நல்லதாக அமையும். நன்றி.